எனக்கு இறந்த ஆன்மா அதிகமாக வந்துகிட்டே இருந்தாங்க. எங்கள் குடும்பத்தில் இருந்த அனைத்து ஆன்மாக்களும் எனக்கு ரொம்ப பயமாகவே இருந்தது, எதுக்காக இவங்கெல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கே வந்து நான் ப்ரேயரில் ஜெபிக்கும் போது ஃபாதர் சொன்னாங்க.
மரித்தவர்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்போ அதனால் குழப்பம் அடைகிறார்கள், பயந்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவன் அந்த நபருக்கு சொல்கிற வார்த்தை, மரித்த நபர்களை உன் மத்தியில் கொண்டு வருகின்ற பொழுது பயப்படுவதற்காக அல்ல, அவர்களுக்காக நீ ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கின்ற சமயத்தில் அவர்களுக்கு அவங்க இரக்கம் தருவார்கள். அப்போ ஜெபிப்பதற்காக தெய்வம் கொண்டு வருகின்ற ஒரு காட்சி தான் ஒழிய பயந்து கொண்டு போவதற்காக அல்ல.
அதுக்கு பிறகு அவங்களுக்காக நான் ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பித்தேன். அதுலேருந்து அவங்க இப்போ வர்றதில்லை.
ஐயம் தீர்த்தவரே aaradhanai, ஐந்து அப்பம் பழுக செய்தீர் aaradhanai, aaradhanai உமக்கு aaradhanai, நற்கருணை நாதரே aaradhanai.
உயர்த்தி.